நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அழகில் தலை சிறந்த ஒரு தரமான தலையீத்து சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நல்ல முக அழகுங்க. நெத்தியில் பாருங்கள், ஒரு இதயம் போலவே வந்து நெத்தி சிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து, அதாவது ஹார்டின்லாம் வந்து வந்திருக்குது. பார்க்கவே நல்ல அழகு சேர்க்கக்கூடிய வகையில் சூப்பரான முக லட்சணம், நல்ல நெத்தி சிட்டி பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. 2 பல்லு தாங்க தலைச்சைத்து கிடாரி. இதோட விற்பனை பதிவு வந்து முழு டீட்டெயிலும் வந்து பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு மாடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. விலை வந்து கொஞ்சம் அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தாங்க, தலையீத்து கிடாரி. இன்னும் பார்த்தீங்கன்னா கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான கிடாரிங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்கும். பாருங்கள், மாடு வந்து நல்லா இப்போ வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே வந்து தெரியும், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற பிள்ளை கூட எந்த அளவுக்கு வந்து சாப்பிடுதுன்னு. நல்ல ஒரு சின்ன சின்ன கொம்பு, நல்லா டைப்பான கொம்பு, முக அழகில் நல்ல ஜாதி பொறுப்பில் கிடாரி வந்து சூப்பரான கிடாரியாக இருக்குது. மடி செட்டுன்னு பார்க்கும்போதுங்க கண்ணு போட நான் 10 நாள் வரைக்கும் நான் டைம் இருக்குது. அதாவது ஒரு ஈத்து மாட்டுக்கு மடி செட்டு எப்படி இருக்குமோ, மடி தோல் லூஸ்லாம் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி வந்து மடி தோல் லூஸ்லாம் வந்து ஃபுல்லாக விட்டுருக்குதுங்க. இன்னும் வந்து சூப்பராக வந்து மடி வைக்கும். இந்த தலையீத்தில் இந்த கிடாரியோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் 2 வேளைக்கும் சேர்த்து ஒரு 10 லிட்டர் கறவை வந்து நம்ம சொல்கிறோங்க. நெத்தியில் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஸ்டார் அந்த ஹார்டின் வந்து வந்துருக்குதுன்னு. காம்போ ரிசை எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. அருமையான மடி செட்டு, நல்ல காம்போலம், நல்லா நச்சுன்னு இருக்குங்க கிடாரி. ரெண்டே பல்லு தான். அதாவது ஒரு சின்ன கிடாரியாக இருக்கணும், ரொம்ப பெருங்குட்டாக இருக்கக்கூடாது, கணக்கான கிடாரியாக இருக்கணும். ஒரு 10 லிட்டர் வர மாதிரி நல்ல மடி செட்டில் அழகான கிடாரியாக சுழி சுத்தத்தில் இருக்கணும், கட்டுத்தரைக்கு லட்சணமாக இருக்கணும், செவல வெள்ளையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஒரு 10 ஈத்துக்கு மாற்ற வேண்டிய பிரச்சனையே இருக்காதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா கிடாரியாக வந்து ஒரு கணக்கான கிடாரி தான். ரொம்ப பெரிய சைஸு, ரொம்ப சின்ன சைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நடுத்தரமான கிடாரி. அதே போல் வச்சிருந்தவங்க வந்து நல்லா பராமரிப்புலாம் ஒன்றும் கொடுக்கலிங்க. ஒரு மீடியமான பராமரிப்பு தான். நல்லா பராமரிப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். லைட்டாக வந்து உடச்சலாக இருக்குங்க. நம்ம வந்து எல்லாமே தெளிவாக சொல்லி தான் போடுறோம். சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதனோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க 43,500 ரூபா மட்டும்தான் நம்ம வந்து ரேட்டும் சொல்கிறோங்க. 43,500 ரூபா சொன்ன விலையிலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா உடனே வந்து கூப்பிட்டு பேசுங்க. அழகில் தலை சிறந்த கிடாரி, தரமான கிடாரிங்க. கூப்பிட்டு பேசுங்க, அனுசரிப்பு பண்ணி கொடுத்துடலாம். இந்த கிடாரி விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துல தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. தரமான கிடாரியாக இருக்குதுங்க. 10 கண்ணுக்கு பிரச்சனை இல்லாத தாராளமாக வந்து வச்சுக்கலாம். ஹைட்டும் வந்து பாருங்கள், என்ன உயரம் இருக்குது என்னன்றது வந்து எல்லாமே தெளிவான முறையில் காமிச்சு தான் நம்ம வந்து வீடியோ வந்து போடுறோம். சுழி சுத்தமாக பாருங்கள், கை வச்சே காமிச்சிருக்கு. செவலை, அதிலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை, நெத்தியில் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சிட்டி. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.